ஆளுடைய மைக்கு. கருவுற்ற நாள் முதலாக பாதமே காண்பதற்கு பாதமே காண்பதற்கு கருவுற்ற நாள் முதலாக பாதமே காண்பதற்கு பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமோ நானும் என் உள்ளமோ நானும் என் உள்ளமோ கருவுற்ற நாள் முதலாக பாதமே காண்பதற்கு பாதமே காண்பதற்கு என் உள்ளம் உருகிற்று நானும் கிடந்து அலைந்து எத்தொழிந்தே.
என் உள்ளம் உருகிற்று நானும் கிடந்து அலைந்து எய்தொழிந்தே. கருவுற்ற நாள் முதலாக உன் பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்து அலைந்து எய்தொழிந்தே. திருவொற்றியூர திரு ஆலவாயா ஒற்றியூரா ஆலவாயா ஆரூரா ஒரு பற்றில்லாமையூர் கண்டு இறந்தாய் கச்சி ஏகம்பனே பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் கருவுற்ற நாள் முதலாக பாதமே காண்பதற்கு உருகிற்று என் உள்ளமும் நானும் கிடந்து அலைந்து எய்தொழிந்தேன். ஒற்றியூரா திருவொற்றியூரா திரு ஆலவாயா திரு ஆரூரா ஒற்றியூரா ஆலவாயா ஆரூரா ஏகம்பனே உள்ளம் உருகிற்று நானும் கிடந்து அலந்து தொழிந்தேன். ஒரு பற்றில்லாமையும் கண்டு இறங்காய் கச்சி ஏகம்பனே ஏகம்பனே கச்சியே கம்பனே கச்சி ஏகம்பனே கச்சி ஏகம்பனே ஒரு பற்றில்லாமையும் கண்டு இறங்காய் கச்சி ஏகம்பனே.
மகத்தில் புக்கதோர் சனியனக்கானாய் மைந்தனே மணியே மணவாளா மைந்தனே மணியே மணவாளா அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் நான் ஒன்று சொன்னால் அழையே போ குருடா. அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையேல் போ குருடாயனத் தரியேன். பெண்டுகள் சொன்னால் தரியேன், பெண்டுகள் போ என்று சொன்னால் தரியேன். அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழகேன் போ குருடாயனத் தரியேன். முகத்தில் கண்கிழந்து எங்ஙனம் வாழ்கேன். முகத்தில் கண் இழந்து எங்ஙனம் வாழ்கேன் முக்கண்ணா முறையோ முக்கண்ணா முறையோ. முகத்தில் கண் இழந்து எங்ஙனம் வாழ்கே முக்கண்ணா முறையோ மறைவோதி மறை மறைவோதி முக்கண்ணா மறை ஓதி முறையோ கண்கிழந்து எங்ஙனம் முக்கண்ணா முறையோ மறை ஓதி உகைக்கும் தன்கடல் ஓதம் வந்து உலவும் ஒற்றியூர் உகைக்கும் கடல் ஓதம் வந்து உலவும் ஒற்றியூர் எனும் ஊர் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே. ஆ ஆ ஆ உகைக்கும் தன்கடல் ஓதம் வந்து உலவும் ஒற்றியூர் எனும் ஊர் உறைவானே. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ரெண்டு கண்ணும் அவர் சத்தியத்தை மீறினால போயிடுச்சு. ஆனால் எதை பத்தி கவலைப்பட்டு பாடுறாரு பாருங்க. சிவனடியார்களையோ யாரை பத்தியுமே அவரு அந்த இடத்துல குறிப்பிடல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவர் யாருன்னு. வீட்டுல இருக்கிற மனைவிக்கு தான் பயப்படுறாரு. அத சொல்றாரு பாருங்க. அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையே போ குருடா என தெரியும். சிவனடியார்கள் என்ன ஒண்ணு சொல்ல மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் நான் அடியார்னு. ஆனா வீட்டுல இருக்கிற மனைவி என்னையா கண்ணு தெரியாம வந்து நிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு வருத்தமா இருக்குன்னு பாடுறாரு பாருங்க. எல்லாருடைய வருத்தம் அதுதான். நம்ம என்னத்தான் பெரிய ஆளா வெளியில இருந்தாலும் வீட்டுக்கு போனா நான் சொல்லியா தெரியும் உங்களுக்கு. ஆகவே அது சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்றார், அகத்தில் பெண்டுகள் நான் ஒன்று சொன்னால் அழையேன் போ குருடாயனத்தறியேன், முகத்தில் கண்ணிழந்து எங்ஙனம் வாழ்கேன் முக்கண்ணா, முறையோ மறை ஓதி உகைக்கும் தன்கடல் ஓதம் வந்து உலவும் ஒற்றியூரெனும் ஊர் உறைவானே. ஆலந்தாயான் உகந்து ஆலந்தாயான் உகந்து அமுது செய்வானை ஆலந்தாயான் உகந்து. இது மிக பழமை முறைன்னு பேரு. இது இப்ப பாடினா நிறைய பேர் கேட்க மாட்டாங்க. அதனால மிக பழமையான முறையில ரொம்ப இழுத்து அப்படியே உருக்கமா, அவர் கண் இல்லாதவர் எப்படி பாடுவாரோ அப்படி இருக்கும், அப்படியே இழுத்து ரொம்ப ராகமா. ஆனா இப்ப நாங்க பாடுறோம், ஏன்னா இப்பதான் லேசர் சிகிச்சை வந்துருச்சுல. அதனால ஆலந்தான் உகந்த முது செய்தானே ஆதி அமர தொழுதே அமுது செய்தானே ஆதியை அமர தொழுதே உகந்தமுது செய்தானே ஆதியை அமர தொழுதே சீலந்தான் பெரிதும் உடையானே. ஆ ஆ ஆ சீலந்தான் பெரிதும் உடையானே. ஆ ஆ ஆ ஆ ஆ சிந்தி பாரவ சிந்தையுளானை. ஏல வார்குழலாள் ஏல வார்குழலாள் உமை நங்கை என்றோ ஏத்தி வழிபட பெற்ற ஏல வார்குழலாள் உமை நங்கை என்றோ ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை வழிபட பெற்ற கால காலனை ஏலவர் குழலாள் வழிபட பெற்ற கால காலனை கம்பனம் வாழை. கால காலனை கம்பனம் அடியேன் பெற்றவாரே கால காலனை.
கால காலனை கால காலனை கம்பனெம்மானை காண ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை ஏலவார் குழலாள்
உமை நங்கை உமை நங்கை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால கால
காலனை
வழிபட பெற்ற
கால காலனை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாரே காண கண் அடியேன் பெற்றவாரே.
கண் பெற்றவாறே கண்ணடியே பெற்றவாறே
ஆ ஆ ஆ ஆலந்தான் முகந்த முதுகுதானே ஆதியை அமரர் தொழுதேத்தும் ஆலந்தான் முகந்த முதுகுதானே சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுடானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனமானை காண கண்ணடியே பெற்றவாரே. கால காலனை கம்பனமானை காண கண்ணடியே பெற்றவாரே. கால காலனை கம்பனமானை காண கண் அடியே பெற்றவாரே. காண கண்ணடியே பெற்றவாரே. கண் பெற்றவாரே. ஏ ஆ.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருத்தப்பட்டு பாடினார்ல, என்னுடைய மனைவி கோச்சுக்குவாங்க அதுக்காக. ஆனா கண் பெற்ற பிறகு என்ன சொல்றாரு பாருங்க, நான் கண் வாங்கிட்டேன், நேரா போய் என் மனைவியை பார்க்க போறேன்னு சொல்லல. கால காலனை கம்பனெம்மானை காண, உன்னை பாக்குறதுக்கு தான் கண் பெற்றிருக்கிறேன்ட்டார். அதுதான் அவருக்கு நமக்கும் உள்ள வித்தியாசம்.
ஏன் ஒரு கண்ணு கொடுத்தார்? ஒரு கண்ணு மட்டும் ஏன் கொடுத்தார்?
ஆமா, அது ஒரு கண் தான் கொடுத்திருக்காரு சொல்றாரு.
ஏன் கொடுத்தார்? கொடுத்தவர் ரெண்டு கண்ணையும் கொடுக்கலாம்ல. சைவ சமயத்திலே பிருதிவி என்று சொல்லக்கூடிய மண்ணிற்கு இரண்டு தலங்கள். ஒன்று நம்முடைய காஞ்சி மாநகரம், மற்றொன்று திரு ஆரூர். நடராஜா கூட ஒரு காலத்துல அங்கேதான் இருந்தார். சிதம்பரம் நடராஜா திருவாரூர்ல தான் இருந்தாதான் நம்முடைய நாயன்மார்கள் பாடுறாங்க, நான் சொல்லல. ஆதிரை நாள் அங்கேதான் நடந்தது. தியாகராஜா அங்கே வந்து இந்த ராஜா அங்கே வந்துட்டார். ஒரு ஊருக்கு ரெண்டு ராஜா இருக்க.
மண் தலம், அதான் கண் தலம் சொல்லுவாங்க. அம்பாளுடைய பூஜை செய்த இடமெல்லாம் அம்பாள், அதனால அம்பாள் பாகம் இங்க கிடைச்சிட்டு அங்க திருவாரூர்ல அடுத்தது. ஆகவே ராவணேஸ்வரன் கூட அந்த மலை கீழே மாட்டிக்கொண்ட பொழுது அவன் மண்ணு கீழே தான் மாட்டுறான். அப்ப கூட எந்த தலத்தை நினைச்சு பாடுறாருன்னா கச்சி ஏகம்பனை நினைச்சுதான். ஏன்னா மண் தலம், மண்ணுக்குள்ள மாட்டிட்டா மண்ணை தான் நினைக்கும். அப்படி ஒரு அற்புதமான திருத்தலம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கண் பெற்ற கண் கொடுத்த தலம். நம்ம எல்லாம் கண் ஆபரேஷன் பண்ணிட்டு திருப்பி டிவியில உட்காந்து தொடர் பாக்குறோம், அதுக்காக பாடினதில்லை. இப்ப நிறைய பேரு இந்த பதியத்தை பாடி கொடுங்க, எனக்கு கண்ணு நல்லா தெரியணும், எதுக்குன்னு கேட்டா திருப்பி டிவி பாக்குறது. அப்படி கிடையாது. சரி, திரு இந்த மாதிரியாச்சும் போய் கோயிலுக்கு போய் கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோன்னு, அதுக்காக இந்த பாடெல்லாம் அதுக்காக பாடினது. அப்படி நான் உணர்ந்து அந்த திருமுறையை கால காலனை கம்பனம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறு இந்த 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 திருத்தலத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் மிகப்பெரிய புண்ணியம் பண்ணவங்க. ஏன்னா உங்களுடைய பிறவி பயன் இன்று கச்சி ஏகம்ப பெருமானை நீங்கள் கண்டு வழிபாடு செய்கிறீர்கள் அல்லவா, அது உங்களுக்கு உண்டான புண்ணியம் என்று சொல்லி அடுத்த கண்ணையும் நம்ம ஒரு கண்ணு போதாது, அடுத்த கண்ணு திருவாரூர் திருப்பதியத்தையும் நாம் விண்ணப்பம் செய்வோமாக.
Mm.